வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி வந்து மட்டன் கிரேவி பார்க்கலாங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாமே சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா, இஞ்சி பூண்டு ரொம்ப கம்மியான அளவு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ சேர்த்திக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த மட்டன் கிரேவி. சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வந்து போடணுன்ட்டு இல்லைங்க, போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே கொஞ்சம் சேர்த்துவேன், அதனால சேர்த்துருக்கேன். ஒரு டைம் சேர்த்துவேன், ஒரு டைம் சேர்த்தாமல் செய்வேங்க. இப்போ இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா மசாலா தூள் சேர்த்திக்கலாம். மசாலா தூள் பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள் வந்து 2 ஸ்பூனுங்க. நாங்கள் கறி மலோடின்னு சொல்லுவோம் கொங்கு ஸ்டைலில். பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் கறி மசாலா தூள். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது வந்து குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும், நல்லாயிருக்கும். ரெண்டும் சேர்ந்து போடும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நானே பார்த்திங்கன்னா முதல்ல கறி மசாலா தூள் மட்டும்தான் வச்சு செஞ்சிட்ருப்பேன். அப்புறம் அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும் செம்மையாக. ஆனால் இருந்தாலும் திக்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து நல்லா திக்காக இருக்குங்க இந்த அளவுக்கே. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் சேர்த்திக்கிட்டோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்துட்டோம். உப்பு மசாலாவிலே சேர்த்திருக்கிறோம். இப்போ வந்து மட்டன் சேர்த்திக்கலாம். குக்கரில் தாங்க செய்கிறேன், டக்குன்னு செஞ்சிடலாம். அதனால் நான் குக்கரில் தான் செய்வேன். மட்டன்னா கண்டிப்பாக குக்கரில் தான் செய்வேங்க நான். இப்போ வந்து மட்டன் சேர்த்திக்கிட்டோம். மட்டன் வந்து இந்த மசாலா அளவுக்கு பார்த்திங்கன்னா 300 கிராம் டு 500 கிராம், அரை கிலோ வரைக்கும் சேர்த்தலாங்க. இப்போ வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு 8 விசில் விட்டுக்கணுங்க மட்டனுக்கு. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க மட்டன் கிரேவி. அருமையான மட்டன் கிரேவி சப்பாத்தி, இட்லி, சாதம், தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you, thank you for வாட்சிங்.